சின்னத்திரை சீரியல்களில் சின்ன சின்ன ரோல்களில் நடித்திருந்தாலும் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடம் பிடித்திருக்கும் சீரியல் நடிகை தான் reshma prasad பற்றி உங்களிடம் அதிக அளவு பகிர வேண்டிய அவசியமில்லை. கேரளாவில் பிறந்து வளர்ந்த reshma prasad பட்டப்படிப்பை முடித்தவர். இவர் நாக் அவுட் யூடியூப் சேனலில் தோன்றியதன் மூலம் புகழ் அடைந்தவர். இவர் ஆரம்ப காலத்தில் யூடியூபராக தான் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கியவர். மேலும் நடிகை reshma prasad சின்னத்திரையில் வெளிவந்த பாரதி கண்ணம்மா டூ சீரியலில் மிகச் சிறப்பாக நடித்திருக்கிறார். இதனையடுத்து அண்மையில் இவர் தந்த பேட்டி ஒன்றில் மிகப்பெரிய சலசலப்பு இணையத்தில் ஏற்பட்டுவிட்டது. இதற்கு காரணம் சினிமா மற்றும் சின்னத்திரைகளில் அரங்கேறி வரும் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றிய பல விஷயங்களை வெளிப்படையாகவே பேசியிருக்கும் இவர் தற்போது சின்னத்திரையிலும் மீட்டு புகார் கொடுக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பாரதி கண்ணம்மா டூ சீரியலில் மது என்கின்ற கதாபாத்திரத்தில் மிகச்சிறப்பாக நடித்து வரும் இவரிடம் சிலர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண ஓகேவானு நேரடியாகவே தன்னிடம் கேட்டதாக கூறிய விஷயம்தான் பலர் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனையடுத்து இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்துதான் நான் நடிக்க வேண்டும் என்றால் எனக்கு அந்த நடிப்பே வேண்டாம், அந்த ரோலும் வேண்டாம், வரும்போது வரட்டும் என்று ஆடிஷன் போவதையே நிறுத்திவிட்டாராம். எனினும் பாரதி கண்ணம்மா இரண்டில் நேர்த்தியான முறையில் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியதை அடுத்து ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இவர் இல்லத்தரசிகளின் விரும்பும் நடிகையாகவும் திகழ்கிறார். இந்நிலையில் ஒரு நடிகை தினமும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுகையில் நடிகை reshma prasad தினமும் கால்களை ஷேவ் செய்வது முக்கியமாக என்ற கருத்தை கூறியிருக்கிறார். அதோடு அவர் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறைதான் கால்களில் இருக்கும் ரோமங்களை நீக்கி ஷேவிங் செய்வேன் என்று கூறியதோடு வேக்சிங் அல்லது லேசர் முறையில் தான் தேவையில்லாத ரோமங்களை கால் மற்றும் மற்ற பகுதிகளிலிருந்து நீக்க முற்படுவார்கள். ஆனால் என்னிடம் அந்தளவுக்கு வசதி இல்லை என்பதால் இப்போது இருக்கும் வரை இரண்டு நாட்கள் ஒரு முறை ஷேவிங் செய்து கொண்டிருக்கிறேன் என்று பிரபல சினிமா நடிகை reshma prasad கூறியிருக்கிறார். மேலும் நான் இருக்கக்கூடிய துறை சினிமா துறையை சார்ந்தது என்பதால் இதை கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும், இதையுமே செய்யக்கூடாது என்று தான் கூறியிருக்கிறார்கள். எனினும் என்ன செய்வது, இந்த துறையில் இருப்பதால் கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும். இதனையடுத்து இவர் கூறிய விஷயமானது தற்போது இணையத்தில் படுவேகமாக வர பரவி வருவதோடு சினிமா துறையில் நடிப்பவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் அவசியமாக செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதை ரசிகர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். Reshma Prasadஐ பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.